ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம குரூப் ஃபோர் குரூப் டூ சிலபஸில் அலகு ஒன்று சிலபஸ் டாபிக் யூனிட்ல அலகு ஒன்றில் பார்த்தீங்கன்னா இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது, அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமானது. பாருங்க, ஃபர்ஸ்ட் இன எழுத்துக்கள்னா என்ன? ஒரு ரெண்டு எழுத்து இருக்கு அப்படின்னா அந்த ரெண்டு எழுத்து இணை எழுத்து அப்படிங்கிறது எப்படி கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா, அந்த எழுத்துக்களோட ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து இணை எழுத்து. சரிங்களா? இப்போ வல்லினமும் மெல்லினமும் ஒரே ஒரு இதுதான் வரும் இணை எழுத்து. சரிங்களா? வல்லின மெய்யெழுத்துக்களும் ஆறு வல்லின மெய்யெழுத்துக்கள் இருக்கா? என்னென்ன? கசட தபர அப்படிங்கறத வல்லின எழுத்துக்கள். மெய் மெல்லின எழுத்துக்கள் என்னது? கஞ்ஞன நமன படிச்சிருக்கோம்ல ஆல்ரெடி. ஓகே, இப்போ ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும் சொல்லியிருக்காங்க. அதுவும் கரெக்ட். ஏன்னா இப்போ பாருங்க, இது எக்ஸாம்பிள் பாருங்க. திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இப்ப இங்க வந்து மெல்லின மெய்யெழுத்து, அதை தொடர்ந்து என்ன வந்திருக்குது? கா அப்படிங்கிற வல்லின எழுத்து வந்திருக்குது. இங்க மட்டும் இல்ல, எல்லா பக்கம் அப்படித்தான் வரும். இப்ப இங்க வந்து மெல்லின மெய்யெழுத்து கொடுத்திருக்காங்க, அதை தொடர்ந்து என்ன வந்திருக்குது? வல்லின எழுத்து சாங்கிறதான் வந்திருக்கு. அதே மாதிரி இது எல்லாமே பாருங்க, சேம் அதே மாதிரி தான் வந்திருக்கும். இப்ப நான் ஏன் புக் பேஜ் அப்படியே வச்சு நடத்துறேன் அப்படின்னா, இந்த பொம்மை குட்டியெல்லாம் என்னால போட்டு கொண்டு வந்து நோட்ல எழுத முடியாது. அதுக்காக தான் நான் வந்து இதுவே ஓகே சூப்பரா இருக்கு, பார்த்தோன்னா பளிச்சுன்னு இருக்கு அப்படிங்கறதுக்காக தான் நான் அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கேன். சரி, ஓகே பாருங்க. இப்போ வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் ஒரே ஒரே இனத்துல தாங்க வரும். சரிங்களா? இப்போ ஏன்னா வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள். வல்லின மெய் எழுத்துக்கள் அப்படின்னா மெல்லின எழுத்துக்கள் தான் வந்து இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? இப்போ நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறோம், இணை எழுத்துக்கள்னா என்ன? எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். அவ்வளவுதான். இப்ப ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள்னு சொன்னாங்க. அதை தான் இங்க பார்த்தோம். இது ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்த்திருப்போம். டன்னகரம், ரன்னகரம், தன்னகரம்லாம் படிச்சோம்ல. ஏன் அப்படி எல்லாம் வந்துச்சுன்னா, அதுக்கு இந்த இட்டுக்கு இன்னும் இணை எழுத்து, இற்றுக்கு இன்னு இணை எழுத்து, இத்துக்கு இந்த இணை எழுத்து. அதனாலதான் இது நம்ம சொல்லும் போதே டன்னகரம்னு, இது ரன்னகரம்னு, இது தன்னகரம் தான் சொல்லுவோம். சரிங்களா? இந்த இந்த இன்னும் என்ன சொல்லுவோம்? ரன்னகரம். இது வந்து டன்னகரம், இதை தன்னகரம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, இப்ப அடுத்தது பாருங்க. இப்ப இக்குக்கு இங்கு, இத்துக்கு இஞ்சு, இன்னுக்கு இட்டு, இத்துக்கு இந்து, இப்புக்கு இம்மு, இற்றுக்கு இன்னு. இது வந்து இணை எழுத்துக்கள். வல்லினமும் மெல்லினமும் முடிஞ்சது. அடுத்தது இந்த இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். ரொம்ப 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 முக்கியமானது.
அது எப்படி ஒரே இனமாகும் அப்படின்னா இங்க பாருங்க, இடையின எழுத்துக்கள் ஃபர்ஸ்ட் என்ன? எரல வளல. சரிங்களா? எரல வளல. அப்ப அந்த இ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு இதுல இடையின மெய்யெழுத்துக்கள் இதெல்லாம் வந்து ஒரே இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஆமா, வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் வந்து இணை எழுத்துக்கள். அதாவது கசட தபருக்கு வந்து கசட தபர அது வந்து வல்லினம், அதுக்கு வந்து கஞன நவன அப்படிங்கிற மெல்லின எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள். சரி, அப்ப அந்த எரல வளல இடையின எழுத்துக்கள் வந்து அதெல்லாம் என்ன அப்படின்னா அது ஆறும் ஒரே இனம். இந்த ஈ இரு இல்லு இவ்வு இல்லு இல்லு இதெல்லாம் வந்து ஒரே இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப இக்கு பக்கத்துல நீங்க எழுதணும் அப்படின்னா இந்த இங்கு பக்கத்துல எழுதணும்னா காதா எழுதணும், அதை விட்டுட்டு ரா எழுத முடியாது. இப்ப இஞ்சு பக்கத்துல எழுதணும்னா சாதா எழுதணும், அதை விட்டு போட்டு நீங்க டா எழுத முடியாது. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. ஓகே, இப்ப இது இந்த உயிரெழுத்துக்கள்ல இணை எழுத்துக்கள் பாருங்க. இங்க பாருங்க, அ ஆ ஆக்கு ஆ இணை எழுத்து, இ இ இ ஈ இணை எழுத்து, உ ஊ இணை எழுத்து, அப்ப ஏ ஏ இணை எழுத்து, ஆஹ் இப்போ வந்து ஓ ஓ இணை எழுத்து. இப்ப அப்ப ஐ மட்டும் இருக்குது, ஐ ஐ இல்லையே அப்படின்னா ஐக்கு மட்டும் ஈ அப்படிங்கிறது இணை எழுத்து. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஐக்கு இணை எழுத்து என்னன்னு கேட்டாங்கன்னா ஈ. ஒரே, அதாவது நம்ம என்ன சொல்லியிருக்கோம், ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஆமா, ஐ ஈ சொல்லி பாருங்க, ரெண்டுக்கும் ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவுக்கு ஊ இணை எழுத்து. ஏன் அப்படி சொல்றோம்? இதுக்கும் ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அப்போ உயிரெழுத்துக்கள்ல எந்தெந்த எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள்னு பார்த்துட்டோமா? வல்லின எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்களும் பார்த்துட்டோமா? இடையினம் ஆறும் ஓர் இனம்னு படிச்சிட்டோமா? அடுத்தது பாருங்க, மெய்யெழுத்துக்களை போலவே மெய்யெழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. ஆமா, நம்ம அதான் பார்த்துட்டோம். சரிங்களா? உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். ஆமா, இப்ப ஆ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு அ அப்படிங்கிற குறில் எழுத்து இணை எழுத்துன்னு சொல்லியிருக்காங்க. குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இ என்பது இணை எழுத்தம். இப்ப ஐ என்னது? நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். ஐங்கிறது வந்து நெடில் எழுத்து. ஐ அப்படின்னு குறில் எழுத்துன்னு எழுதிடக்கூடாது. நெடில் எழுத்துக்கு ஐ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கு குறில் எழுத்து இல்லை. என்ன எழுத்து? இணை எழுத்து. இ அப்படிங்கிற இணை எழுத்து தான் வந்து ஐக்கு. சரிங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி அவுக்கு ஊன்னு சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே, சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. ஆமா, உயிரெழுத்து வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து வர்றது இல்லை. ஆனா அந்த மாதிரி வரும். எப்ப அப்படின்னா அளபடையில மட்டும்தான் அதன் இனமாகிய குறில் எழுத்து வந்து சேர்ந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ வந்து ஆ ஆ அப்படிங்கிறது இணை எழுத்துன்னு படிச்சிருக்கிறோம். அப்ப வந்து இந்த ஆ ஆ அப்படிங்கிறது வந்து இந்த அ ஆ இது வந்து இணை எழுத்து அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்ப இது ரெண்டும் ஒன்னா தானே வரணும் அப்படின்னா பொதுவா சொல்லுல வந்து அந்த மாதிரி வர்றதில்ல, ஒரு சில நேரம் அளபடையில மட்டும் அந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க. ஓ ஒதல், தூ உம், தலை ஈ. இதுல வந்து ஓக்கு ஓ இணை எழுத்து சேர்ந்து வருதா? தூ ஏற்கனவே இங்க ஊன்னு எழுத்துருச்சா, அப்ப இங்க ஊங்கிற இணை எழுத்து சேர்ந்து வருதா? அதே மாதிரி தலி ஈ, இங்க ஈ இருக்கா, இங்க ஈ இருக்கா, சேர்ந்து வருதா? அப்ப அளபடையில மட்டும்தான் இணை எழுத்துக்கள் ஒன்னா சேர்ந்து வரும், அதாவது உயிரெழுத்துக்கள் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரெழுத்துக்கள்ல வந்து அளபடையில மட்டும்தான் குறிலும் நெடிலும் சேர்ந்து அதன் இனமாகிய குறிலும் நெடிலும் ஒன்னா சேர்ந்து வரும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. இதுல என்னென்ன இணை எழுத்துக்கள்னு சொல்லியிருக்காங்க. இது பாத்தீங்கன்னாலே தெரியும். தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் முன்பு நின்றாலே, கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, திவிட்டா இன்பம் தந்ததே. அதுல இணை எழுத்துக்கள் என்னென்னு சொல்லிட்டு நான் அண்டர்லைன் பண்ணிருக்குது பாருங்க. ஓகே, புரிஞ்சுதுங்களா? இங்குக்கு கா, இந்துக்கு தா, இது வந்து ஈஸியா பாத்துருவீங்க. இப்ப இதெல்லாம் வந்து கொஞ்சம் இதா இருக்கிறது என்னது, இப்ப ரன் நகரம்லாம் இங்க இருக்குது பாருங்க. ரன் நகரம். ம் சாரி, ஓகேங்களா? கொஞ்சம் கோல்டு வேற ஒண்ணு இல்லைங்க. ஓகேவா, பாத்துட்டீங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. அடுத்தது பாருங்க, கொஸ்டின் ஆன்சரு. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் அப்படின்னு கொடுத்துட்டு மஞ்சள், வந்தான், கண்ணில், தம்பின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப மெல்லின எழுத்துக்கள் என்னது? கஞ்சன, நமன. ஓகே, அதோட இணை எழுத்து இடம்பெறாத சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் என்ன இருக்கு? மஞ்சள். இதுல மெல்லினத்தோட இணை எழுத்து கரெக்டா வந்துருச்சு. இந்த வந்தான் அப்படிங்கறதுலயும் மெல்லினத்தோட இணை எழுத்தும் சரியா வந்துருச்சு. அப்ப தம்பி அப்படிங்கறதுலயும் இம்முக்கு பா அந்த வரிசை வருமா, அதுவும் வந்து கரெக்டா வந்துருச்சு. இந்த கண்ணில் அப்படிங்கும்போது மெல்லின எழுத்து தான் வந்திருக்குது, அதோட இணை எழுத்து இங்கன வரல. அதோட இணை எழுத்து என்னதான் வந்திருக்கு? இல்ல நீங்க போய் அப்படி சொல்லலாம், கண்ணில் அப்படிங்கறதுல இதோ இதுவும் இது ஒரே எழுத்து தானே அப்படின்னா அப்படி கிடையாது, இதோட இணை எழுத்து தான் வரணும். அப்ப இந்த இன்னுக்கு இணை எழுத்து என்னதான்? டா, தன்னகரம் தானே. இதை தொடர்ந்து டா வந்திருந்தாதான் இது கரெக்ட். இது கண்ணில் அப்படின்னு வந்திருக்கனால இது தப்பு. அப்ப இதுதான் வந்து ஆன்சர்.
சரிங்களா? அடுத்தது அதே மாதிரிதான் தவறான சொல்லை வட்டமிடுங்கன்னா இப்ப பாருங்க, இப்ப இந்த இடத்துல வந்து வென்றான் அப்படின்னு இருக்குதுங்க. ம் அப்போ இந்த இன் என்ன எழுத்து? ரன்னகரம் படிச்சிருக்கோம். இதை தொடர்ந்து இந்த எழுத்து தான் இந்த ரா தான் வரணும். ஆனா இங்க என்ன கொடுத்துட்டாங்க? இந்த ரா கொடுத்துட்டாங்க. அப்ப அது தப்பு. எந்த ரா தான் வரணும்? இந்த ரா தான் வரணும். சரிங்களா? அடுத்தது பாருங்க. ஓகே, அவ்வளவுதாங்க. ஓகே, அடுத்த பேஜ்ல நான் எடுத்துறேன், வெயிட் பண்ணுங்க. அடுத்து ஓல்டு புக்ல பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. பாருங்க, ஓல்டு புக்ல பெருசா இது சம்பந்தமான ரிலேட்டடான பெரிய லெவல் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்ல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, என்ன இருக்கோ அதை பார்ப்போம். மனிதர்களைப் போலத்தான் எழுத்துக்களும் அவற்றுக்குள் நட்பும் உண்டு, இனமும் உண்டு. இங்கு என்னும் எழுத்துக்கு பின்னால் க என்னும் இன எழுத்தே வரும். இங்கு என்னும் எழுத்துக்கு பின்னால் க, இரண்டும் நண்பர்கள். ஆமா, இப்போ இங்குக்கு அப்புறம் கா வரும்னு சொல்லியிருக்காங்க. வல் மெல்லின மெய்யெழுத்துக்கு அப்புறம் வல்லின எழுத்து வரும், நம்ம அங்கேயே படிச்சிட்டோம். அதே மாதிரி தான் எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிங்கம், தங்கை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுகளை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ரொம்ப ஈஸியான டாபிக் தான். அதுக்காக இது ஈஸியான டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக கடந்து போயிடக்கூடாது. படிச்சுட்டு சிலபஸ்ல அடிச்சுட்டு போயிடணும். சரிங்களா? ஓகே. அதே போல் இஞ்சு ச இரண்டும் நண்பர்கள், இவ்விரண்டும் சேர்ந்தே வரும். எடுத்துக்காட்டு மஞ்சள் அஞ்சாதே. அதே மாதிரி பாருங்க, இன்ன ட இந்த த இம்மு ப இன்னு ர. ஏன்னா இது வந்து ஆஹ் தன்னகரம் சொல்லுவோம், இதை தன்னகரம் சொல்லுவோம். சரிங்களா? இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? ரன்னகரம் சொல்லுவோம். அப்ப இணை எழுத்து இதுக்காகத்தான் நம்ம அந்த மாதிரி சேர்த்தே சொல்றோம். இவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இம்மோட ஃப்ரெண்டு யாரு? பா. வல்லின மெல்லின மெய்யெழுத்துக்கு வல்லின எழுத்துல தான் இணை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம்ல. ஓகே, பெரும்பாலும் இவை சேர்ந்தே வரும். நீங்களும் சில சொற்களில் சொல்லி பாருங்கள், நட்பு எழுத்துக்களை கண்டுபிடிங்கள். நட்பு எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் என இலக்கணம் கூறுகிறது. இவ்வளவுதாங்க. School book, new book, old book எல்லாத்துலயும் இணை எழுத்துக்கள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்து நம்ம ஃபியூச்சர்ல வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியா உங்களுக்கு வந்து இது இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். Okay, thank you friends. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. Thank you.